Ponneri வழக்கறிஞர்கள் வழக்காடு நீதிமன்றங்கள் புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற அலுவலர்கள் கொலைவெறி தாக்குதல் நடத்திய தினத்தை முன்னிட்டு தமிழக காவல்துறையினரை கண்டித்து பொன்னேரி சார்பு நீதிமன்றம் நுழைவாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி ஒன்பது நமது சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்குள் அத்துமீறி உள்ளே நுழைந்து தமிழக காவல்துறையினர் பணியிலிருந்த நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலை நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய மத்திய புலனாய்வு துறையை கண்டித்து பொன்னேரி வழக்கறிஞர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட சங்கத்தின் சார்பாக பொன்னேரி சார்பு நீதிமன்றத்தின் முகப்பில் தமிழக காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எனவே உரிய நீதி வேண்டி வழக்கறிஞர் ஒற்றுமை பறைசாற்றும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் வழக்காடு நீதிமன்றங்களை புறக்கணித்தும் கருப்பு பேட்ஜ் அணிந்தும் தமிழக போலீசாருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க ஒரு நூறு வக்கீல் சேர்ந்து எல்லா போலீஸ் அடிக்கணும்னு வச்சுக்கோங்க பொன்னேரில. அப்ப உடனே எல்லா வக்கீல் மேல வழக்கு போடுவாங்களா போட மாட்டாங்களா சொல்லுங்க? கோவம் வருது பாரு. இப்ப போலீஸுக்கெல்லாம் கோவம் வரும், கேட்டுக்கிற போலீஸுக்கும் கோவம் வரும், பொதுமக்களுக்கு கூட கோவம் வரும்னு வச்சுங்களேன். அப்போ வக்கீலுங்கெல்லாம் சேர்ந்து போலீஸ் அடிக்கணும்னு வச்சுங்களேன். அப்ப எத்தனை பேர் வக்கீல் மேல வழக்கு போட்டிருப்பாங்க? அப்ப போலீஸுக்கு ஒரு சட்டம், வக்கீலுக்கு ஒரு சட்டம். அப்ப இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு மாதிரி கேவலமான நாடு எங்குமே இல்லையா? ஆனா கேட்டாக்க ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரானது தமிழ்நாடு. ஏங்க தமிழ்நாடுடைய போலீஸுடைய லட்சணத்தை நான் சொல்லட்டுமா? எங்க போனாலும் லஞ்சங்க. ஐயோ ஐயோ கேவலமா இருக்கு. ஒருத்தன் ஒரு வண்டி எடுத்து போக முடியல நிறுத்திடுறான், அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கேக்குறீங்க, ஓகே. ஒருத்தன் ஏதோ இந்த எதை போலீஸ் ஸ்டேஷன், ஏன் அது கூட வேணாம், போலீஸ் ஸ்டேஷன் வழக்கறிஞர் போனா கூட வழக்கறிஞர் காசு கேக்குறீங்க. டேய் மரியாதை வெளியே போன்றீங்க. ஒரு வழக்கறிஞர் மரியாதையே கிடையாது. ஒரு வழக்கறிஞர் யாருங்க? ஏதாவது பொதுமக்கள் சொல்ல சொல்லிட்டுங்க, இந்த வழக்கறிஞர் கேவலமா இருக்கிறான், இந்த வக்கீல் தப்பா இருக்கிறான், ஏதாவது ஒரு பொதுமக்கள் சொல்ல சொல்லிட்டுங்க.
இன்றைய தினம் இங்கே நடைபெறுகின்ற கருப்பு தினத்தை அனுசரித்து.
காவல்துறையினின் காட்டுமிராண்டித்தனத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறையின் மீது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்ற விரைந்து நடத்திடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். வழக்கறிஞர் துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.